இது பார்க்குற இந்த கல் வந்து ராஜாவதி கல்லுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப பழைய மாடல் கல், இப்போ நிறைய பேர் தெரியாது. அப்படியே இது ஒரு மாதிரி மினுமினுமுன்னு இருக்கும். செயற்கையாக செய்கிற கல் தான் ராஜாவதி கல். அது பேர். எழுநூற்றறுபது மில்லி இருக்கிற கல். அது ஒரு ஃப்ரேம் போட்டு ஒரு டாலர். இந்த ஃப்ரேம் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரேம் மட்டும் ஒரு ஒரு கிராம் இருக்கும். கல் எழுநூற்றறுபது மில்லி இருக்குது. இது ஒரு ஒரு கிராம் ஒரு கிராம் இருக்குது. இது நைன் சிக்ஸ் தான் இதுவும். இது போட்டு ஃபிட் பண்ணிட்டோம்னா, ஃபிட் பண்ண பிறகு காட்டுறேன் பாருங்கள். ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இது பாருங்கள், இது ஒரு சின்ன குழந்தைக்கு போடுறது தான், பர்த்டே கிஃப்ட். ஒரு கிராம் கல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட வரும். மீதி கோல்டு தான். நல்லாயிருக்கும் பார்த்தா. நிறைய பேர் தெரியாது அந்த கல் மாடல். ஒரு கிராம் ரெண்டு சேர்த்து ஒன்று எழுநூற்றி ரெண்டு நைன் சிக்ஸ் ஹால் மார்க் தான். பழைய ஆளுங்களுக்கு தெரியும். ராஜாவதி கல் பேர், ராஜாவதி. வேறு எதனா பேர் இருக்கும். ஒரு முப்பது வருஷம் முன்னாடி மாடல் இதெல்லாம். பழைய ஆளுங்க தெரிஞ்சவங்க தான் போடுவாங்க.